அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதிக்கு பிறகு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக பார்க்கும் பொழுது டிசம்பர் பதினாறாம் தேதிக்கு பிறகு இந்த ஒரு விஷயத்தினால மிதுன ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையே மாறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். இது தெய்வம் எடுத்த முடிவாக அவர்களுக்கு அமையப்பெற போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் அவர்களுக்கு வந்து இந்த காலம் வந்து எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, எந்தெந்த விஷயத்தில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், எந்தெந்த விஷயத்தில் துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாயும், சுகஸ்தானத்தில் கேதுவும், ரணருண ரோகஸ்தானத்தில் சூரியனும், புதன் வக்ர நிலையிலையும் சந்திர பகவானும் இருக்காங்க. கலத்திரஸ்தானத்தில் சுக்கிரனும், பாக்கியஸ்தானத்தில் சனி பகவானும், தொழில் ஸ்தானத்தில் ராகுவும், அயன சயன போகஸ்தானத்தில் குரு பகவான் வக்ர நிலையிலையும் அப்படின்னு வலம் வந்துட்டு இருக்காங்க. கிரக மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் பதினைந்தாம் தேதி அன்று சூரியன் ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து களத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. முப்பதாம் தேதி அன்று சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறார். இதன் காரணமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுடைய மனதில் நீங்கி வந்த, உங்களுடைய மனதை ஆக்கிரமித்து கொண்டிருந்த பலதரப்பட்ட குழப்பங்கள் நீங்கி மனது தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய பெறப்போகிறது. முயற்சிகளில் எதிர்பார்த்த பலன் கிடைக்க அதிக அளவில் வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படுங்க. வியாபாரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றங்களும் உண்டாகலாம். உழைப்பு அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவு வேகம் இருக்குங்க. பணவரத்து சில பேருக்கு தாமதப்படதான் செய்யும். அதே மாதிரி ஆர்டர்கள் தொடர்பாக நீங்க அலையும் அலைச்சல் வெற்றி தரக்கூடிய வகையிலையும் இருக்க பெறலாம். பங்குதாரர்களுடன் இருந்து வந்த பிரச்சனைகளும் அகலும். அரசாங்க அனுகூலங்களும் கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்தில் இருப்பவர்களின் வீண் பேச்சால சிலருக்கு மன வருத்தம் ஏற்படதாங்க செய்யும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கு இடையில திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்க பெறலாம். வீண் பிரச்சனைகள்ல தலையிடாம ஒதுங்கி செல்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே போல உறவினர்கள் நண்பர்களிடம் பழகும்போது கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. பெண்களுக்கு குழப்பங்கள் நீங்கி மனதில் தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ஆனாலும் எதையும் வந்து ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்யறது பெண்களுக்கு ரொம்ப நல்லது. கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் காரிய வெற்றிக்கு தேவையான உதவிகள் தக்க சமயத்துல கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம்.
அதே போல் எதிர்பாராத செலவினங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படதாங்க செய்யும். ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா சொத்து மனை சம்பந்தமான காரியங்களில் நீடித்த அந்த தடை தாமதம் அப்படிங்கிறது வந்து இன்றைய காலத்திலையும் கொஞ்சம் நீடிக்கத்தாங்க செய்யும். அதனால் பெரிய அளவில் நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். கொஞ்சம் தடை தாமதம் எப்படி ஏற்பட்டதோ அதே மாதிரி தான் ஏற்படும். அதனால் வந்து கொஞ்சம் திட்டமிட்டு பணியாற்றுவது நல்லது. அதே மாதிரி வீண் பயம் இந்த காலகட்டத்தில் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஏற்கனவே செய்த காரியங்களுக்கான பலனை அடைய வேண்டியும் இருக்கலாம். அரசியல் துறையினருக்கு வீண் வழக்கு விவகாரங்கள் வரலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் எச்சரிக்கையாக செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் வருங்க. சிலருக்கு வந்து வெளியூர் பயணம் செல்வாங்க. எதிர்பாலினத்தாருடன் பழகும்போது கொஞ்சம் வந்து கவனமாக இருக்க வேண்டியது அவசியங்க. மனதில் தெம்பு உண்டாகும், மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படும். மாணவர்களுக்கு முயற்சிகளில் எதிர்பார்த்த பலன் கிடைக்கிறதுல தாமதங்கள் உருவாகலாம். கூடுதல் மதிப்பெண் பெற அதிக நேரம் நேரம் வந்து ஒதுக்கி படிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதம் வந்து தொழில் வியாபாரத்தை மாற்றலாமா அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு உண்டாகுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்க பெறுவாங்க. தொழில் வியாபாரத்தில் வரவேண்டிய பாக்கிகளும் வசூலாகும். வாகனங்கள் மூலமாக லாபம் கிடைக்க பெறுவீங்க. சரக்குகளை வெளியூருக்கு அனுப்பும் போது சற்று கவனமாக இருப்பது முக்கியமான ஒன்று. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கு இடையில இருந்து வந்த கருத்து வேற்றுமை குறைய ஆரம்பிச்சிடும். உங்களை பற்றி யாராவது வீண் அவதூறு பேசினா கண்டுகொள்ளாம ஒதுங்கி விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு ருசியான உணவை உண்பீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு வேலையையும் மன திருப்தியுடன் செய்வீங்க. சாமர்த்தியமான பேச்சின் மூலமா காரிய வெற்றி உண்டாக பெறுவீங்க. பணவரத்து அதிகரித்து காணப்படும். கடுமையான முயற்சிகளை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. எதிர்பாராத செலவினங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படதாங்க செய்யும். அதனால செலவினங்களின் போது கொஞ்சம் வந்து உஷாராக திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை வந்து மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டில் பார்த்தோம் அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகள் வந்து எவ்வளவு வந்தாலும் தளராம சந்தித்து வெற்றி பெறுவீங்க. அதே மாதிரி பலருக்கும் பார்த்தீங்கன்னா கடின முயற்சி செய்து முடிக்கக்கூடிய காரியங்கள் அனுபவ அறிவால மிக எளிதாக முடித்தும் விடுவாங்க. அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது பல விஷயங்கள் உங்களுக்கு வந்து சாதகமான நிலைகளையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம்.
இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் பணவரத்து அப்படிங்கிறது வந்து ஓரளவுக்கு தான் இருக்கும். அதாவது ஓரளவுக்கு திருப்தி தர வகையில் இருக்க பெறலாம். உங்களுடைய முயற்சிகள் வந்து சாதகமான பலன்களை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. சின்ன சின்ன விஷயங்களில் கூட மன நிறைவு உங்களுக்கு உருவாகுங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க தங்களுடைய வியாபாரம் தொடர்பாக பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கலாம். போட்டிகள் விலகும். வாடிக்கையாளர்களினுடைய கருத்துக்கு மாற்று கருத்து சொல்லாமல் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் உண்டாகலாம். பணவரத்தும் வந்து திருப்தி தர வகையில் இருக்கும். மேலிடத்துல இருந்து உங்களுடன் நல்ல அணுகுமுறை நீடிக்குங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. உடல் ஆரோக்கியம் பெறுங்க. வார்த்தைகளில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். மற்றவர்களிடம் கருத்து வேற்றுமை ஏற்படாம தடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல வாழ்க்கை துணையின் நலன்ல அக்கறை காண்பிப்பீங்க. பெண்களுக்கு பணவரத்து அதிகமாகி பொருளாதார நிலைமை மேன்மை அடையக்கூடிய வாய்ப்பும் அமைஞ்சிருக்கு. முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. சின்ன விஷயங்களை கூட கவனமாக செய்து முடிச்சிடுவீங்க. கலைத்துறையினருக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த ஒரு காரியத்தை செய்து முடிச்சிடுவீங்க. மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க செய்யும் அரசியல் துறையினருக்கு வீண் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு நீங்க பெறும். நண்பர்களிடையே சுமூக உறவு இருக்க நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. வாழ்க்கையில முன்னேற அக்கறை காட்டுவீங்க. மன துணிவு அதிகரித்து காணப்படும். பணவரத்து எதிர்பார்த்தபடி திருப்திகரமாகவே இருக்கும். மாணவர்களுக்கு சக மாணவர்களின் கருத்துக்களுக்கு மாற்று கருத்துக்களை கூறாமல் அனுசரித்து செல்வது சுமூகமான சூழ்நிலையை ஏற்படுத்தும். கல்வியில முன்னேற்றம் காணப்படுங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் வந்து கண்டிப்பாக வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் வந்து உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக எதையும் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. எதுலேயுமே கொஞ்சம் எச்சரிக்கை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. அதிக முயற்சி செய்ய வேண்டியதாகவும் சிலருக்கு அமையலாம். பயணங்கள், திடீர் பயணங்கள் ஏற்படலாம். அதே போல தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைச்சல் இருக்கத்தாங்க செய்யும். பணியாளர்கள் செயல்கள் உங்களுக்கு சில நேரங்களில் கோபத்தை உண்டு பண்ணும்படியாகவும் இருக்கலாம். அதனால கொஞ்சம் வந்து கவனமாக அனுசரித்து போங்க. லாபம் வந்து அதிகரித்து காணக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கப்பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதல் பணிச்சுமை காரணமாக அதிக நேரம் வேலை பார்க்க வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். நெருப்பு ஆயுதங்களை பயன்படுத்துகிறவங்க சற்று கவனமாக இருப்பது அவசியம். குடும்பத்தில் மனநிறைவு ஏற்படக்கூடிய வகையில் எல்லாமே நடைபெறும். வாழ்க்கை துணையால் நன்மைகள் உண்டாக பெறலாம்.
குழந்தைகளுக்காக பாடுபடுவீங்க. விருந்தினர் வருகை இருக்கும். உறவினர்கள் நண்பர்களுடன் திடீர் கருத்து வேற்றுமையும் உண்டாக பெறலாம். அதனால கொஞ்சம் நிதானம் அவசியங்க. குழந்தைகளை வந்து வெளிநாடு சென்று படிக்க வைக்கக்கூடிய முயற்சிகள் வந்து வெற்றி தருங்க. பெண்களுக்கு உணர்ச்சி வசப்படாமல் எதையும் சிந்தித்து செயல்படுவது நல்லது. அதே மாதிரி கடின முயற்சியின் பேரிலேயே காரியங்களும் வெற்றி பெறும். அரசியல்வாதிகள் தாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய கட்சியின் தொண்டர்களுக்கும் நெருங்கியவர்களுக்கும் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுக்களை பெறுவீங்க. மேலிடத்துல இருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகளும் வந்து சேரலாம். கலைத்துறையினர் படிப்படியான வளர்ச்சியை காண்பீங்க. வருமானம் நன்றாக இருக்கிறதுனால ரசிகர்களுக்காக செலவு செய்வதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்க பெறுகிறது. புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் காண அதிக முயற்சி செய்து பாடங்களை படிக்க வேண்டியும் இருக்கலாம். வாகனங்கள்ல செல்லும் போது சற்று கவனமாக இருப்பது அவசியமாகிறது. அதே போல சக கலைஞர்களால நன்மைகள் அடைவதற்குண்டான வாய்ப்பும் கிடைக்கப்பெறுவீங்க.